ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னால் சேமிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ உங்களோட சேமிப்பை சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு சேமிப்பு சேலஞ்ச் தான் இது. ஸோ இப்போ வாங்க வீடியோ பார்க்கலாம். சேமிக்கவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சேமிப்பு வந்து உதவும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த சேமிப்பெல்லாம் நீங்கள் தொடங்கினாலே உங்களாலையும் சேமிக்க முடியும். சின்ன சின்னதாக வந்து இந்த சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சேமிக்க சேமிக்க உங்களுக்கே வந்து கான்ஃபிடென்ட் வரும். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து இன்னும் எவ்வளோ நிறைய சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல் விஷயமா சேமிப்பு வந்து ஏன் முக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம என்ன பர்பஸ்க்காக சேமிக்கிறோம், ஏன் சேமிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் கண்டினியூஸாக சேமிக்க முடியாது. ஒரு 4 நாள் சேமிப்போம், அதுக்கப்புறம் சேமிக்க மாட்டோம். சேமிப்பு மட்டும்தான் நம்மளோட பணம். ஸோ அந்த சேமிப்பை வந்து நம்மளோட கஷ்ட காலத்தில் யூஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட சேமிப்பே இல்லை அப்படின்னா நம்மளோட கஷ்ட காலத்தில் நம்ம போய் வேறு யாருக்கிட்டேயோ தான் நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த சூழ்நிலையை வந்து தவிர்க்கிறதுக்கு நம்ம வருமானம் வரும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது விஷயமா, புத்திசாலித்தனமாக எப்படியெல்லாம் சேமிக்கலாம். நிறைய சேமிப்பு முறைகள் இருக்குது. ஸோ அதில் நம்ம என்னென்ன முறைகள்லாம் சேமித்தா நம்மளோட பணம் இன்னும் பெருகும் அப்படிங்கிறத பார்க்கணும். நான் வந்து சேமிப்பை வீட்டிலையே பண்ணுறேன் அப்படின்னா நம்மளோட பணம் பெருகாது. நிறைய கவர்மெண்ட் ஸ்கீமும் இருக்குது. ஸோ பேங்க்லேயும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமெல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஸ்கீமில் ரொம்ப ட்ரஸ்டடாக உள்ள ஸ்கீம்லாம் ஜாயின் பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கிற அமௌண்ட் வந்து ஒரு காலகட்டத்தில் நிறையவா மாறும். உதாரணத்துக்கு ஒரு ஆர்டியே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 100 ரூபாய் போடுங்க. ஆனால் 5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த 100 ரூபாய் எவ்வளோ ஒரு 5000 1000 மாறும்போது அது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சுலபமாக நம்மளோட சேமிப்பை எப்படி தொடங்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்மளோட டார்கெட் ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து கான்ஃபிடென்ட் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு நம்மளால் சேமிக்க முடியும். சேமிப்பே செய்ய முடியல அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. நம்மளோட டார்கெட் 30 நாள். அந்த 30 நாளில் நம்ம எவ்வளோ சேமிச்சிருக்க போகிறோம் அப்படின்னா 1000 ரூபாய் வந்து சேமிச்சிருக்க போகிறோம். அதை நோக்கி தான் வந்து நம்மளோட சேமிப்பு பண்ண போகிறோம். ஸோ என்னென்ன சேமிப்பெல்லாம் பண்ண போகிறோம், எந்த சேமிப்பில் எவ்வளோலாம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயமா தின சேமிப்பு. ஏன் தின சேமிப்பு அப்படின்னா, டெய்லி டெய்லி நம்ம ஒரு விஷயத்த பண்ணும்போது தான் ஒரு காலகட்டத்தில் அது நம்மளுக்கு பழக்கமாக மாறும். ஒரு 10 நாள் வந்து நீங்கள் டெய்லி டெய்லி சேமிக்கும் போது 11வது நாள் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து சேமிப்புக்காக பணம் ஒதுக்கணுமே, எடுத்து வைக்கணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதனால நீங்கள் என்ன சேமிப்பு பண்ணாலும் அதில் தின சேமிப்பு கட்டாயமாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த தின சேமிப்பில் நம்ம எவ்வளோ சேமிக்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் 20 ரூபாய் வந்து 20 ரூபாய் சேமிக்க போகிறோம்.
இன்றைக்கி டே 1னா இன்றைக்கி 20 ரூபாய், அடுத்த நாள் நாளைக்கு வந்து 20 ரூபாய், அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் 20 ரூபாய் 20 ரூபான்னு நம்மளோட டார்கெட் வந்து மொத்தம் 30 நாள். ஸோ 30 நாளைக்கும் நம்ம 20 ரூபாய் 20 ரூபாயாக வந்து சேமிக்க போகிறோம். ஸோ நாள் கடைசியில் நம்ம தின சேமிப்பில் எவ்வளோ சேமிச்சிருப்போம் அப்படின்னா 600 ரூபாய் வந்து சேமிச்சிருப்போம். இதை வந்து என்னால் 20 ரூபாய் எடுத்து வைக்க முடியலன்னா பரவாயில்ல, 10 ரூபாய் எடுத்து வைக்கிறதுக்கு கம்பல்சரி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட டார்கெட் அமௌண்ட் 1000 ரூபாய் தான். ரொம்ப சின்ன டார்கெட் கொடுத்துருக்கிறதுக்கான காரணம், 10 நாள் சேமித்தோம் 11வது நாள் விட்டுட்டோம் அப்படின்னு இருக்கக்கூடாதுங்கிற காரணத்துக்காக தான் 1000 ரூபாயிலேருந்து நம்மளோட சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 1000 ரூபாய் காசை கடைசியில் சேமித்து 30 நாளில் என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ தின சேமிப்பில் 20 ரூபா 20 ரூபான்னு 30 நாளைக்கும் நம்ம 600 ரூபாய் சேமிக்க போகிறோம். ரெண்டாவது சேமிப்பாக வந்து செலவுகள்லேருந்து எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டெய்லி டெய்லி நிறைய செலவு பண்ணுவோம், மளிகை பொருள் வாங்குவோம், காய்கறி வாங்குவோம், இதர நிறைய செலவு பண்ணுறோம் இல்லையா? அந்த செலவுகள்லேருந்து எப்படியெல்லாம் சேமிக்க முடியும்னு பாருங்கள். உதாரணத்துக்கு ஒரு மளிகை பொருள் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அது எந்த கடையில் கம்மியாக இருக்குது, காய்கறிகள் வாங்குகிறோம் அப்படின்னா சந்தையில் வாங்கலாமா, இல்லை வேறு எங்கே நம்மளுக்கு கம்மியான தரமான பொருளாக கிடைக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்கள் ஏரியாவில் எங்கே இருக்குங்கிறத கண்டுபிடிங்க. ஸோ அந்த மாதிரி கண்டுபிடிச்சி வாங்கும்போதே நம்மளோட செலவுகள்லேருந்து நம்மளால் சேமிக்க முடியும், நம்மளோட பணத்தை வந்து மிச்சப்படுத்த முடியும். நீங்கள் சூப்பர் மார்க்கெட்லாம் வாங்குறதுக்கு பதிலாக நார்மல் ஹோல்சேலாக விற்கிற கடையிலேயோ சந்தைகள்லேயோ காய்கறிகள் எல்லாம் வாங்கும்போது நம்மளுக்கு நம்மளோட பணத்தை வந்து மிச்சப்படுத்தி நம்மளால் சேமிக்க முடியும். ஸோ ஒரு வாரத்துக்கு 50 ரூபா வீதம் நம்ம இந்த செலவுகள்லேருந்து சேமிக்க போகிறோம். மாதத்தில் 4 வாரம், ஸோ ஒரு வாரத்துக்கு நம்ம 50 ரூபா சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறப்போ 4 வாரத்துக்கும் 200 ரூபா வந்து நம்ம செலவுகள்லேருந்து சேமிக்க போகிறோம். இதை இன்னொரு விதமாகவும் சேமிக்கலாம். என்ன அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு செலவு பண்ணுறோம் அப்படின்னா அதில் 10% வந்து சேமிக்கிறதுக்கு எப்படியெல்லாம் வந்து பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறது ட்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு வாரத்தில் நான் 4 நாள் வந்து செலவு பண்ணுவேன், காய்கறிகள் வாங்குவேன், இல்லை வந்து மளிகை பொருள் வாங்குவேன் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒரு 10 10 ரூபாய் எடுத்து வைங்க. அந்த மாதிரி ஸ்மார்ட்டாக எப்படியெல்லாம் சேமிக்க முடியும் அப்படிங்கிறத பிளான் பண்ணணும். இந்த மாதிரி செலவுகள்லேருந்து நம்ம சேமிக்க போகிற அமௌண்ட் பார்த்திங்க அப்படின்னா 200 ரூபாய். ஆல்ரெடி தின சேமிப்பில் 600 ரூபாய் சேமிச்சிருப்போம். இந்த செலவுகள்லேருந்து 200 ரூபாய் சேமிச்சிருப்போம். மொத்தம் 800 ரூபாய் வந்து சேமிச்சிருப்போம். அடுத்த சேமிப்பாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சில்லறை சேமிப்பு தான். இந்த சில்லறை சேமிப்பு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காயின்ஸாக தான் சேமிக்க போகிறீங்க. 1 ரூபாயோ 2 ரூபாய் 5 ரூபாய் 10 ரூபாய் அப்படின்னு காயின்ஸாக சேமிக்க போகிறோம். 30 நாளைக்கும் நம்மளோட டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி 800 வந்து சேமிச்சிருப்போம். இந்த 200 ரூபாயை வந்து இந்த 30 நாளில் சில்லறை சேமிப்பாக சேமிக்க போகிறோம். 30 நாளில் நம்மளோட டார்கெட் வந்து 200 ரூபாய். இந்த 200 ரூபாய்க்கும் நம்ம எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சில்லறையாக தான் வந்து சேமிக்க போகிறோம். டெய்லி டெய்லி நம்ம பண்ணக்கூடிய செலவுகள்ல இருந்தோ இல்லை இந்த சில்லறை சேமிப்புக்குன்னே வந்து காயின்ஸை வந்து எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணும்போது தான் நம்மளால் சேமிக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு 60 ரூபாய் வந்து எனக்கு வந்து ஒரு நாளைக்கு டிரான்ஸ்போர்ட் செலவு ஆகுது அப்படின்னா அதில் நான் வந்து மினிமமாக ஃபிக்ஸ் பண்ணிப்பேன். எந்த டிரான்ஸ்போர்ட் நமக்கு கம்மியான காசு அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணும்போது நான் அதை வந்து ஒரு 50 ரூபா, ஒரு 45 ரூபா அப்படிங்கும்போது அன்னைக்கு வந்து எனக்கு ஒரு 10 ரூபாய் இல்லை 15 ரூபாய் சேமிப்பு அப்படின்னா அதை வந்து நான் இந்த சில்லறை சேமிப்பில் வந்து ஆட் பண்ணிடுவேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்னதாக நம்ம பண்ணுற விஷயங்கள் தான் நம்மளோட சேமிப்பை பெருக்கும், நம்மளோட செலவை கம்மி பண்ணும். இந்த சில்லறை சேமிப்புக்காக எவ்வளோ ஒதுக்க முடியும்னு பாருங்கள். மினிமமாக நான் வந்து 200 சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட டார்கெட் ஒரு மாதத்துக்கு 1000 ரூபாய் சொல்லியிருக்கோம். இந்த 1000 ரூபாயை சேமிச்சிட்டோம் அப்படின்னா அந்த 1000 ரூபாயை நம்ம எப்படி ஸ்மார்ட்டாக வந்து அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். உதாரணத்துக்கு அந்த 1000 ரூபாயில் 500 ரூபாயை வந்து ஆர்டி போடலாம், 500 ரூபாய்க்கு கோல்டு காயின் வாங்கலாம். இல்லை என்னால் வந்து 500 ரூபாய் ஆர்டி போட வேண்டாம், 200 ரூபாய்க்கு போட்டுட்டு இதை கோல்டு காயினில் வந்து அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னாலும் பண்ணலாம். ஆனால் கம்பல்சரி நம்ம அந்த பணத்தை செலவு பண்ணாமல் இந்த மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட சேமிப்பை பெருக்க முடியும். உங்களுக்கு பணமாக வேணும், என்னோட சேமிப்பு வந்து பணமாக பெருகணும் அப்படிங்கிறப்போ ஆர்டி மெத்தட் வந்து பெஸ்ட்டு. இல்லை நான் நகையாக சேமித்து வைக்கணும் அப்படின்னா கோல்டு காயினாவோ இல்லை கோல்டு சீட்டாவோ போட்டு நம்ம கோல்டை வந்து சேமிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சேமிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களோட சேமிப்பை வந்து பெருக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஷேர் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.